ராவண பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நலவிரும்பிகளுக்கு வணக்கம். இன்று நடந்த vijay, நடிகர் விஜயனுடைய பிரச்சார தொடக்க கூட்டம் மிக பெரும் ஒரு எதிர்பார்ப்புக்கிடையில் அவர் வந்து பேசியது பாதி கேட்டது மீதி கேட்கல. எது எப்படி இருந்தாலும் நாம் அவருக்கு சொல்லக்கூடிய தகவல் என்னன்னா, சகோதரர் vijay அவர்களுக்கு இதை இந்த ஸ்கிரிப்டை படித்தவுடன் கிழித்து விடவும், அதுதான் அந்த விஷயம். அவர் தொடக்கத்தில் வந்து பேசுகிறாரு. என்ன பேசுகிறாரு அப்படின்னா, ஏன் இந்த இடத்த நான் தேர்ந்தெடுத்திருக்கேன் தெரியுமா, இந்த மண்ணோட பெருமையெல்லாம் பேசுகிறாரு. Right, okay. அதுக்கு அடுத்தது வந்து அவர் சொல்கிறாரு, அண்ணா அவர்கள் வந்து முதன் முதலாக இங்கே தான் வந்துட்டு பிரச்சாரத்தை தொடங்கினார், அதுவும் ஒரு காரணம். அடுத்தது எம்ஜிஆர் அவர்கள் இங்கே தான் வந்து மாநாடு நடத்தினார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில். அண்ணா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் இங்கே தான் வந்து போட்டியிட்டார், பிரச்சாரத்தை தொடங்கினார் அப்படின்றதெல்லாம் சொல்கிறாரு. இந்த கடந்த முறையும் அந்த மாதிரி தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு ஒரு பெரிய புரட்சி. அதை ஒட்டி ரெண்டாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆ ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நேரடியான புரட்சி, கோட்டைக்கு போய் சிஎம்மாக உட்காந்துருவார் vijay இந்த மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட் மாநாட்டில் வெளியிட்டிருந்தார். அப்போவே ராவணா அதை வந்து உடச்சிருந்தது. வரலாறு தெரியாமல் ஸ்கிரிப்ட் எழுதியிருக்காங்க. அறுபத்தி ஏழில் நடந்த புரட்சிக்கு காரணம் அப்பொழுது கருணாநிதியோடு எத்தனை கூட்டணி கட்சிகள் சேர்ந்தது, இருந்த பிரச்சனைகள் அன்னைக்கு என்னன்னன்றது விளக்கமாக சொல்லி, அதனால் அன்னைக்கு திமுக அறுபத்தி ஏழில் வந்தது, கோட்டையை பிடிச்சது. எம்ஜிஆர் அவர்கள் வந்து எழுபத்தி ஏழு எப்படி அதிகாரத்துக்கு வந்தார் அப்படின்றத வந்து அன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலை, அரசியல் இதெல்லாம் சேர்ந்து திமுக மீது இருந்த வெறுப்பு எல்லாம் சேர்ந்து எப்படி அவர் அதிகாரத்துக்கு வந்தார் அப்படின்றது. அன்றைக்கி பிரதான எந்த கட்சிகளும் இல்லை. இங்கே இருந்த கட்சிகள் congress, பாரதிய ஜனதா கட்சி ஒன்றும் இல்லை, இருந்தது திமுக. திமுகவிலிருந்து மாற்றாக எம்ஜிஆர் அவர்கள் வருகிறார். பெரிய அளவில் போட்டி எந்த கட்சியுமே இல்லை. congress அன்னைக்கு வீழ்த்தப்பட்டிருந்த காலகட்டம். கம்யூனிஸ்டுகள் எம்ஜிஆரோடு இணைகிறாங்க. இதெல்லாம் சேர்ந்து எம்ஜிஆருக்கு வாய்ப்பாக இருந்தது. ஆனால் அவருக்கு எழுதி கொடுத்த அந்த ஸ்கிரிப்டை வந்து சரியாக எழுதி கொடுக்கல, தவறான தகவல் அப்படின்னு நம்ம அன்றைக்கி அதை பேசியிருந்தோம். இப்போ இன்னைக்கு பேசுறதுலையும் ரெண்டு விடயங்களை சொல்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் அண்ணா இங்கே பிரச்சாரத்தை தொடங்கினார்னு. அதுக்கு பிறகு அண்ணா காஞ்சிபுரத்தில் அவருடைய சொந்த தொகுதியில் தோற்கடிக்கப்பட்ட வரலாறு தெரியுமா அவருக்கு? முதலமைச்சராக பதவி ஏற்கும் போது அண்ணா வந்து சட்டமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்றிருக்கவில்லையா தெரியுமா அந்த வரலாறு அவருக்கு?
என்ன இது? அன்னைக்கு அந்த பெரிய வெற்றி இருக்குமா அப்படின்றது எதிர்பார்க்கலை எதிர்பார்க்கலை அன்னைக்கு இருந்த அரசியல் சூழ்நிலை அந்த மாதிரி அமைஞ்சது. அன்னைக்கு ஒரு பெரிய ஒரு மக்கள்கிட்ட கொந்தளிப்பு இருந்தது. அதனால அறுபத்தி ஏழில் வந்தது. அண்ணா எம்எல்சியாக இருந்துட்டு இருந்தார். உடனே வந்து எம்பிக்காக தான் அவர் போட்டிட்டு இருந்தார். அப்புறமா வந்து இங்கே பதவி ஏற்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்தது. இந்த வரலாறுலாம் தெரியாமல் ஐம்பத்தி ஏழில் அண்ணா பிரச்சாரம் இங்கே தொடங்கினார். பிறகு அண்ணா எப்படி சொந்த தொகுதியில் வீழ்த்தப்பட்டார் அப்படின்ற ஒரு வரலாறு அவருக்கு தெரியல. அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் எம்ஜிஆர் அவர்கள் இங்கே தான் வந்து மாநாடே போட்டார். ஏதோ விஜய் மாதிரி ரெண்டு வருஷம் கட்சி ஆரம்பித்து மாநாடு ரெண்டு மாநாடு நடத்திட்டு மாணவர்களுக்கு ஒரு மூன்று நிகழ்ச்சிகள் வந்து நாலு நிகழ்ச்சிகள் வந்து நிதி கொடுக்குற மாதிரி எல்லாம் ஒரு ஷோ காமிச்சிட்டு உடனே எம்ஜிஆர் வந்துட்டு எழுபத்தி நாலில் முதல் மாநாடு மாநாட்டை அங்கே தொடங்கினதா என்ன ஸ்கிரிப்ட் எழுதுறாங்கன்னே தெரியல இவங்களுக்கு. ஆதவ் அர்ஜுனுக்கும் ஆருக்கு ராஜுக்கும் ரெண்டு பேரும் அரசியல் வியூகம் வகுப்பாளர்களாக இருக்கிறாங்க. ஆனால் அரசியல் தெரியலையே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் எம்ஜிஆர் எடுத்தோடனே நேராக ரெண்டே வருஷத்தில் வந்து வரல. அதுக்கு முன்னாடி ஒரு பெரும் நெடுங்கதை இருக்குது அவருக்கு. அதுக்கு முன்னாடி திமுக வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் தூக்கி பட்ட வெளியில் வீசின பிறகு அந்த காலகட்டத்தில் தனி கட்சி தொடங்குறார் அக்டோபரில். பிறகு தொடர்ந்து ஒரு பெரிய பயணம், நிறைய அவமானங்கள், நிறைய நெருக்கடிகள். இதுக்கு மத்தியில் வந்துட்டு திண்டுக்கல் இடைத்தேர்தலை வெற்றி பெற்று தன்னை யாருன்னு நிரூபிக்கிறார். மிக பெரும் வெற்றி அது, சும்மா இல்லை. அடுத்தது வந்து கோயம்புத்தூர் உங்களுக்கு இடைத்தேர்தல், அங்கேயும் வந்துட்டு அரங்கநாயகம் நினைக்கிறேன், போன முறை தவறாக சொல்லியிருந்தேன், அந்த அரங்கநாயகம் இடை வெற்றி. இப்படியான இந்த நிலையில தான் அந்த மாநாடு நடக்குது. ஆனால் அதுக்கும் முன்னாடி அந்த எம்ஜிஆர் யாருன்னா வெறும் நடிகராக மட்டுமே இல்லை, உங்களுக்கு நல்லா புரிஞ்சுக்கணும். ஐம்பத்தி ரெண்டில் தான் வந்து திமுகவில் இணைகிறாருன்னு நினைக்கிறேன். அதற்கு முன்பாக காமராஜருடைய congress கட்சியில் மிக பெரும் ஒரு congress பற்றாளர்னா அரசியல் இயக்கம் நாடகங்கள் நடிச்சிட்டு இருக்கிற அந்த காலகட்டம் ஐம்பத்தி ரெண்டு அந்த காலகட்டத்தில் தான் சினிமாவில் வந்து நடிகராக உதயம் ஆகிறாரு. அதுக்கு முன்னாடி அரசியலில் மிகப்பெரிய ஒரு அனுபவம் காங்கிரஸோடு இருந்தது. அதுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் வந்து திமுகவில் எம்ஜிஆர் இணைகிறார். அதில் தொடங்கி நாற்பத்தி ஒம்பது வரைக்கும் திமுக தொடங்குற அடுத்து நாற்பத்தி ஒம்பது ஐம்பத்தி ரெண்டு இணைஞ்சதுலேருந்து அது பிற்பாடு அறுபத்தி ஏழு வரைக்கும் திமுகவினுடைய ஒரு முகமாக பிரச்சாரத்தில் அவர் ஒரு பக்கம் நட்சத்திர நடிகர் அப்படின்னாலும் அவருடைய அரசியல் பின்னணி திமுகவோடு தன்னை ஐக்கியப்படுத்தி கொண்டு அந்த திமுகவுக்கு எல்லாமுமாக அத்தனை ஆண்டுகள் உழைக்கிறார். மக்கள் மத்தியில் எம்ஜிஆர் அல்லாமல் திமுக இல்லைன்ற ஒரு பெரிய பேர் எடுக்கிறாரு. இதுக்கு பிறகு தான் எம்ஜிஆர் வந்து அரசியல் களத்துக்கு வராரு. அதுவும் தூக்கி வீசப்பட்டதால் கட்சியை தொடங்குறாரு. திண்டுக்கல் இடைத்தேர்தலில் ஜெயிக்கிறாரு. அப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு மாநாடை வந்து கூட்டுறாரு. இந்த வரலாறு தெரியலையே. நீங்கள் என்ன எம்ஜிஆர் மாதிரி வந்து ஒரு கால் நூற்றாண்டு அரசியல் இருந்துட்டு இருந்தீங்களா? ஒரு கட்சியால் பழி வாங்கப்பட்டு நேராக தூக்கி வீசப்பட்டீங்களா? அந்த கட்சியே வந்து எம்ஜிஆருக்காக தான் இருந்தது, அவர் தூக்கி வீசிட்டாங்களோ அப்படின்ற அனுதாபத்தில் உடனே வந்து உங்களை தூக்கி முதலமைச்சராக உட்கார வச்சிருவாங்களா? என்ன கதை விட்டுறீங்க? ஸ்கிரிப்ட் ஒன்றும் சரியாக இல்லையே உங்களுக்கு. முதல்ல ஆளை மாற்றுங்க, இல்லை உங்களை மாற்றிக்குங்க.
என்ன அடுத்தது, நடிகராக வந்துட்ட உடனே வந்து உங்களுக்கு அரசியல் கிடைச்சிரும் கோட்டையில் அப்படின்னு அங்கே பேட்டியில் வந்து பார்க்கக்கூடிய ரெண்டு மூன்று சில ஊடகங்கள் வந்து உருட்டிக்கிட்டு இருந்தது உங்களுக்காக. ஆளுங்கட்சி சார்பான ஊடகங்களே லைவ், அது என்ன விளம்பரத்துக்காக அந்த நிகழ்ச்சி முழுக்க ஒளிபரப்பணும்னு என்ன விளம்பரத்தொகை வாங்கி பண்ணாங்களோ என்னவோ நமக்கு தெரியல. சில ஊடகங்கள் வந்து அங்கே தகவலை வந்து போகும் மைக்கு நீட்டும் போது நாங்கள் பரம்பரை பரம்பரையாக திமுக தாங்க, திமுகவுக்கு தான் ஓட்டு போட்டோம், இப்போவும் திமுகவில் தான் இருக்கிறோம், ஆனால் இந்த நடிகரை நாங்கள் நேரில் பார்த்ததில்ல, பார்க்கலாமேன்றதுக்காக வந்து நின்றுட்டு இருக்கிறோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை போலவே இன்னொரு பக்கத்தில் அதிமுகவினர் நாங்கள் பரம்பரை பரம்பரையாக அதிமுக தான், ஆனாலும் வந்து இவர் வராருன்னு பார்க்கறதுக்கு வந்து நிற்கிறோம். இப்படி ஒரு பெருங்கூட்டம் அங்கே வந்திருக்குது. இது எல்லாம் உங்களுக்கு வந்து வாக்காக மாறிடும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, நீங்கள் திரைப்படத்துறையில் இருக்கீங்க, நடிகர் ஒரு பெரிய உச்ச நடிகர், உங்களை போல பல மடங்கு உச்ச நடிகர் வந்து சிரஞ்சீவி ஆந்திராவில் இருக்கிறாரு. ஆந்திராவில் அவர் பதினைந்து லட்சம் மக்களை கூட்டி ஒரு பெரும் பேரணி பொது கூட்டம் எல்லாம் நடத்தினார், பார்த்துருப்பீங்க. ஏன் அவர் வீழ்ந்து போனார், என்ன காரணம், அதை முதல்ல விஜய் படிக்கணும். இந்த கூட்டத்தை மட்டுமே வச்சு உங்களுக்கு பெரிய கூட்டம் வந்துடுது அப்படின்னு மக்களுக்காக நீங்கள் என்ன குரல் கொடுத்துருக்கீங்க, மக்களுக்காக இதுவரை என்ன போராடி இருக்கீங்க? இப்போ தான் ரெண்டு மூணு வருஷமாக ஒரு அரசியல் குரல் அப்பப்போ பனையூரில் இருந்துட்டு ஒன்று, இல்லைன்னா சனிக்கிழமை சண்டே பிக் பாஸ் நிகழ்ச்சி மாதிரி நீங்கள் சனிக்கிழமை சனிக்கிழமை அந்த பிரச்சாரம் இப்போ தான் தொடங்கியிருக்கு. இதுக்கு முன்னாடி இந்த மக்கள் இவ்வளவு எண்ணப்பட்டிருக்கிறாங்க. இந்த அரசு இருபத்தி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேருந்து பல விடயங்களை செய்தப்போ பல போராட்டங்கள் நடந்திருக்குது. எதிலாவது ஒன்று கருத்து சொல்லியிருக்கிறீர்களா அல்லது வேறு ஏதாவது போராட்டத்தில் கலந்துக்கிட்டீங்களா? நடிகர் விஜய் வந்து ஒரு ஞானஸ்தமான ஒரு ஞானஸ்த மனிதராக நான் பார்க்கிறேன். அவருக்கு இந்த மாதிரியான தூண்டுதல்லாம் நிறைய பேர் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க ஒரு காலகட்டத்தில் இங்கே ஒரு மாற்றாக வரணும்னு. தொண்ணூற்றி ஆறில் அவரை மட்டும் நினைச்சிருந்தாருன்னா அன்றைக்கி அவர் தான் முதலமைச்சர். நீங்கள் நம்பவே மாட்டீங்க, வேணா விசாரித்து தெரிஞ்சுக்கோங்க உங்களுடைய ஆலோசகர்கள் மூலமாக. ரஜினிக்கு ஒரு பெரிய அழுத்தம் இருந்தது. துக்ளக் ஷோ இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு பெரிய ஆள் மாறாட்டத்தை கொண்டுட்டு வராங்க. அதிமுகவுக்கு எதிராக தொண்ணூத்தாறில் கொண்டு வரும்போது திமுகவுக்கு மாற்றாக அதே நேரத்தில் இவரையும் கொண்டு வரலான்னு ஒரு இது, நீங்கள் இப்போதைக்கு சரின்னு மட்டும் சொல்லுங்க அப்படின்னு. பிறகு ஒரு கட்டத்தில் அதே திமுக மீதே வெறுப்பு, கூட்டணியாக இருந்த தமிழ் மாநில congress மூப்பனாருக்குமே இவருக்குமே வெறுப்பு. அந்த நேரத்தில் ரஜினியை தலைமையாக வைத்து ஒன்று கொண்டுட்டு வர்றதுக்கு பெரிய பெரிய வாய்ப்பு, அப்படியே லட்டு கையில் வச்சு தட்டில் வச்சு கொடுக்குற மாதிரி அந்த வாய்ப்பு ரஜினிக்கு தவற விட்டார். யோசனை பண்ணார், நடிகர்கள் அரசியலுக்குள்ளே வந்து நிலைக்க முடியுமா அப்படின்னு. எம்ஜிஆர் நடிகர், அவர் எப்படி அரசியல் என்னன்னார்னா, அவருக்கு ஒரு கால் நூற்றாண்டுகளுக்கு மேலே தொடக்கத்திலேருந்து அவருக்கு அரசியல் களம் இருந்தது, அதனால நிற்க முடிந்தது. அதுக்கு பிறகு வந்த யாராவது உங்களுக்கு அமிதாப் பச்சன் எவ்வளோ பெரிய ஆளுமை, கட்சியை ஆரம்பித்து என்ன நடந்ததுன்னு வரலாறு உங்களுக்கு திரும்பி பாருங்க தெரியும். என்டி ராமாராவ் சொல்லலாம் உடனே நீங்கள் என்டி ராமாராவா அன்னைக்கு வந்துட்டு தன்னுடைய மாநிலத்தை சேர்ந்த முதலமைச்சர் ராஜீவ் காந்தி கொச்சைப்படுத்தி விட்டார்னு அந்த மொழி இனம் அடிப்படையில் அவர் கொந்தளிச்சு எழுந்தார்.
இந்திரா காந்தி பிறகு வந்து அந்த கொத்து அந்த அந்த இதனுடைய அந்த எமர்ஜென்சியை வந்து கடுமையாக எதிர்த்தார். அந்த அரசியலை தாக்கு பிடிச்சி நின்னதால் அந்த மொழி இணர்வுன்ற மொழியில் என் மாநில முதலமைச்சர் கொச்சைப்படுத்தி விட்டார் ம பிரதமர்ன்றது தான் அவர் வச்ச முழக்கம் அந்த அரசியல். அதிலிருந்து அப்படியே வராரு. மிகப்பெரிய ஒரு இதுவாக இருந்தது அரசியலில் நின்னார். அதுக்கு பிறகு ஜூனியர் என்டிஆர் நிற்க முடியல அரசியலை, சிரஞ்சீவி நிற்க முடியலையே. ஏன் இங்கே வந்து சொன்னீங்கன்னாக்கா இங்கே மட்டும் திரைப்படத்துறையிலேருந்து செல்வி ஜெயலலிதா செல்வி ஜெயலலிதா அப்படி நேராக வந்து ரெண்டே வருஷத்தில் கட்சி ஆரம்பித்து உடனே திரை சினிமாக்குள்ளே போகலை, இது முதலமைச்சராக வந்து அமரல, அரசியல்லையும் இல்லை. அதற்கு முன்பாக அதிமுகவில் ஊர்தோறும் கொள்கை பரப்பு செயலாளராக கூட்டம் போட்டு கலந்துக்கிட்டார். கட்சிக்குள்ளாகவும் அவருக்கு எதிர்ப்பு, கட்சிக்கு வெளியிலையும் அவருக்கு எதிர்ப்பு. கட்சிக்குள்ளாகவும் அவர் அவமானப்படுத்தினாங்க, கட்சிக்கு வெளியிலையும் அவர் அவமானப்படுத்தினாங்க. இவ்வளவு சோதனைகளை தாங்கிய பிறகு ஒரு கட்டத்தில் வந்து இந்த அரசியலே எனக்கு வேணாம், பழி வாங்குற குணமாகவே இருக்கிறாங்க. ஒரு கார் விபத்து, கால் உடையுது, அது திட்டமிட்டு செய்யப்பட்டதாக ஒன்று பேசுகிறாங்க. அதுக்கு பிற்பாடு இதுக்கு மேலேயும் வேணான்னு ஒரு அச்சப்பட்ட நிலையில தான் ஒரு அரசியல் திருப்புமுனை. இன்றைக்கி திருச்சியில் இருக்கக்கூடிய congress கட்சியினுடைய செய்தி தொடர்பாளர் அவரை சந்திக்கிறார். அன்றைக்கி ஜனதா பார்ட்டியில் இருக்காங்க. ஜனதா பார்ட்டிக்கு ஒரு தேவை, கருணாநிதிக்கு மாற்றாக ஒரு அரசியல் தமிழ்நாட்டில் வந்தே தீரணும்னு ஒரு கூட்டு முயற்சி எடுக்கிறாங்க. மீண்டும் செல்வி ஜெயலலிதாவை கொண்டுட்டு வராங்க. டெல்லியில் வந்து அன்றைக்கி பிரதமராக இருந்த சந்திரசேகர் இவங்கெல்லாம் வந்து ஒரு பெரிய ஆதரவு கொடுக்குறாங்க. சுப்பிரமணிய சாமியெல்லாம் அதுக்கு ஆதரவு. அப்படி வந்து தொடங்குற அந்த அரசியல் அதுக்கு பிறகும் பல சோதனைகளை சந்தித்து தான் அவங்களால நிற்க முடிஞ்சது. வழக்குகளை சந்தித்தார், சிறைசாலையை சந்திக்கிறாங்க, திரும்பவும் முதலமைச்சராக வராங்க. இவ்வளவு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஐந்து ஆண்டு காலம் அந்த கட்சிக்குள்ளாக, ஒரு இருபது ஆண்டுகள் நினைக்கிறேன், கட்சிக்குள்ளாகவே அவர் டிராவல் பண்ணிட்டு தான் கடைசியாக மறைஞ்சு போகிறாங்க. நீங்கள் எப்படி விஜய்? ரெண்டே வருஷம்தான் உங்களுது. கடந்த ஆண்டு நீங்கள் தொடங்குறீங்க ஒரு மாநாடு, திரும்ப இந்த இந்த ஒரு மாநாடு, இடையில அந்த பள்ளி மாணவர்கள் மாணவிகளுக்காக பரிசு, அது திட்டமிட்டு நீங்கள் அரசியலுக்கு வரணும்னு நடத்தப்பட்ட ஒரு நாடகம். அவ்வளோ பெரிய அக்கறை இருக்கிற நீங்கள் உண்மையிலேயே அக்கறை இருந்ததுனாக்கா உங்களுக்கு சூர்யாவை போல், சிவகுமாருடைய மகன் சூர்யாவை போல் ஒரு கல்வி அறக்கட்டளை வச்சு நிறைய செய்திருக்கலாமே. எங்கே இருந்தீங்க நீங்கள்? தமிழ்நாட்டில் தானே இருந்தீங்க. ஸ்கிரிப்ட் ஒன்றும் சரியில்லாமல் இருக்கே விஜய், உங்களது எதுவுமே கற்பனையிலே இருக்குது உங்களுக்கு. சினிமா மாதிரி சினிமாவில் கூட விஜய் வெற்றி படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எத்தனை படம் வெற்றி, ஏன் வெற்றின்னு ஒரு அனலைஸ் பண்ணணும் இல்லை. விஜய் என்பதற்காக மட்டுமே இல்லை, முதல்ல இயக்குனர் மிக பெரும் நல்ல இயக்குனராக இருக்கணும், கதைக்களம் நல்லாக இருக்கணும், ஸ்டண்ட் மாஸ்டர் சிறப்பாக இருக்கணும், இசை பிரமாதமாக இருக்கணும், பாடல் நன்றாக, இதெல்லாம் சேர்ந்தால்தான் அந்த விஜய்க்கு பேர். இல்லைன்னா படம் ஊற்றிக்கும். உங்கள் கூட வந்த நிறைய பேர் இன்றைக்கி ட்ராவலில் பின்தங்கி இருக்கிறாங்க சினிமா துறையில். நீங்கள் எப்படி இன்றைக்கி இந்த உச்சத்தில் வந்து நிற்கிறீங்கன்னா, இவ்வளோ பெரிய கூட்டு சேர்ந்து நீங்கள் வந்து நட்சத்திர நடிகராக இருந்துட்டோன்னே அது எல்லாமே தனக்கு மட்டுமே, நான் மட்டும்தான் அப்படின்ற எண்ணத்தோடு நீங்கள் நின்றுருந்தீங்கன்னா என்றைக்கு விழுந்திருப்பீங்க. அதே போல தான் அரசியலில் இவ்வளோ வரலாறு பின்னணிலாம் இருக்கணும். உங்களுக்கு இன்னும் தூரம் போக வேண்டியது நிறைய இருக்குது. ஒரு பிரபலமான நட்சத்திர நடிகர் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய உச்சத்தில் இருக்கிறவர் ஒரு வார்த்தை அரசியல் விமர்சகர் ஒருவரிடம் பேசி கொண்டிருக்கும்போது சொன்ன வார்த்தை, விஜய் ரொம்ப அதிகமாக ஆசை வச்சுட்டு வச்சு ஆசைப்படுறாரு போல இருக்கு அப்படின்ற வார்த்தை. அதுதான் உங்களுக்கு ஆசை மட்டுமே அதிகமாக இருக்கிறது. உங்களுக்கு தேவை திமுகவுடைய எதிர்ப்பு வாக்குகளை கலைக்க வேண்டும். மூன்றாவதாக ஒரு தமிழ் தேசிய சிந்தனை வளர்ந்துடக்கூடாதுன்னு ஒரு பக்கம், அதிமுகவுக்கு அதிகபட்சமான வாக்குகள் போய் அது மிக பெரும்பான்மையாக வெற்றி பெற்று விடக்கூடாதுன்னு ஒரு அந்த திட்டத்தில் நீங்கள் இறக்கப்பட்டிருக்கீங்களோ ஒரு சந்தேகம் திரும்ப திரும்ப வருது. ஏன்னா உங்கள் ஸ்கிரிப்டை பார்த்தாவே தெரியல, எல்லாமே தற்காலிகமாக டெம்பரவரியாக சீட்டு எழுதி ஒட்டி ஒட்டுற மாதிரி தான் இருக்குது. அதனால தான் சொன்னால் படித்த உடனே கிழிச்சிருங்க விஜய் அப்படின்னு சொல்லிட்டு. எவ்வளவு வரலாறுகள் இருக்குது தமிழ்நாட்டில். எந்த நடிகராவது எந்த இதுலையாவது கட்சி தொடங்கி வெற்றி பெற்று ஜெயிச்சிருக்கிறாங்களா? இங்கே என்டிஆர், இங்கே விட்ட எம்ஜிஆர். என்டிஆருக்கு ஒரு வரலாறு இருக்குது, எம்ஜிஆர் அவர்களுக்கு ஒரு வரலாறு இருக்குது. congress கட்சி, பிறகு திமுக, திமுகவில் தன்னை வந்து ஒரு பெரும் சக்தியாக உள்ள இணைத்து கொண்டு இயங்குகிறார். பல சம்பாரிச்சு கொடுக்குறாரு, நிறைய கொடுக்குறாரு, கட்சிக்கு வாரி வாரி கொடுத்தாரு. ஊழல் செய்து அதுலேருந்து எடுக்கலை. இந்த பேர் மக்கள்கிட்ட இருந்தது. கருணாநிதிட்ட கணக்கு கேட்டாங்க, கட்சி கணக்கு கேட்டாங்க அப்படின்றா கட்சி கணக்கு எம்ஜிஆர் கேட்கல. அதுக்கே திமுக தரப்பில் எழுதினாங்க, கோமாளி பொருள் பொருளாளரே எம்ஜிஆர் தான், ஆனால் அவரே கணக்கு கேட்குறாரு, கோமாளி எம்ஜிஆர்லாம் எழுதுனாங்க. அவர் கேட்கல, நான் சம்பாதிக்கிறேன், டேக்ஸ் கட்டுறேன், நிறைய தொண்டு நிறுவனங்களுக்கு உதவி பண்ணுறேன், ஏழை எளியவர்களுக்கு கொடுக்குறேன், ஆனால் சிலர் எந்த சம்பாத்தியமும் இல்லாமல் சொத்து குவிந்து கொண்டிருக்கிறது எப்படி? அவங்க வந்து கட்சிக்கு கணக்கு கொடுக்கணும், இதுதான் அவர் சொன்னது. இவ்வளவு சிக்கல் இருக்குது, இவ்வளவு சோதனைகளை செஞ்சு தான் அரசியலேருந்து எம்ஜிஆர் நிற்கிறாரு, செல்வி ஜெயலலிதாவும் நிற்கிறாங்க. நீங்கள் வந்து உடனே வந்துட்ட உடனே உங்களுக்கு முதலமைச்சர் நாற்காலி அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்கள் அங்கே உருப்படியாக பேசுனது மணல் கொள்ளை, அங்கே இருக்கக்கூடிய ரெண்டு மந்திரிகள் இருந்தும் பெரிய வளர்ச்சி இல்லை, எல்லாம் கரெக்டு. இதை ஏற்கனவே ஊர் முழுக்க பேசிட்டு இருக்கிறாரு Seeman, ஏற்கனவே ஊர் முழுக்க சொல்லிட்டு இருக்கிறாரு எடப்பாடி. சொல்லுங்கள், எடப்பாடி இன்னைக்கு இந்த இடத்துல வந்திருக்கிறார். எடப்பாடி பழனிசாமினா உங்களை மாதிரி ஏதோ ரெண்டே வருஷத்தில் வந்து டக்குன்னு வெளியில் வந்து ஒரு கட்சியை ஆரம்பித்து இந்த மாதிரிலாம் வந்தல. ஒரு கிளை கழக செயலாளராக இருந்து படிப்படியாக வந்து பல அவமானங்களை சந்தித்து, இப்போவும் அவமானங்களை சந்தித்து குறுகிய காலத்தில் ஒரு நூற்றி ஐம்பது தொகுதியில் சுற்றி பிரச்சாரம் முடிச்சுட்டு வந்து உட்காந்துட்டு இருக்கிறாரு. அவரும் பேசிக்கிட்டு இருக்கிறாரு, இந்த அரசினுடைய பல்வேறு ஊழல் முறைகேடுகளை கொள்ளைகளை பேசிக்கிட்டு இருக்கிறார். அதை தான் நீங்களும் பேசியிருக்கீங்க. என்ன நீங்கள் புதுசாக வந்து செய்ய வந்துட்டீங்க? திமுகவுக்கு ஓட்டு போடுவீங்களா? இதான் எல்லாருமே கேட்டுக்கிறாங்க. அதிமுக கேட்குது, naam tamilar கேட்குது, அதிமுக கூட்டணியில் இருக்கிற பாஜக கேட்குது, எல்லாருமே கேட்குது, அந்த கட்சிக்கு ஓட்டு போட்டுருவீங்களா அப்படின்னு. என்னுடைய தனிப்பட்ட கருத்து, திமுகவுக்கு திரும்ப ஓட்டு போடணும், முதலமைச்சராக உட்கார வைக்கணும் அந்த கூட்டத்தை. இன்னொரு அஞ்சு வருஷம் நீடிச்சாங்கனாக்கா தமிழ்நாடு மக்களுக்கு தானாக விழிப்புணர்வு வந்து நேபாளத்தில் இப்போ நடக்குது அந்த மாதிரி நடக்க தொடங்கணும்னு ஒரு விருப்பம்.
அதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு வச்சுக்கோங்க, இதிலே தொடச்சிருவாங்க. நிறைய தொகுதிகளில் இவங்களுக்கு தெரியுது, தேர்தல் நெருங்கும் போது தான் மக்கள் குறைகளை கேட்கறதுக்கு உங்களுடன் முதல்வர். எப்போ சாகரப்ப சங்கரா சங்கரான்னு இந்த பக்கம் மனுக்களை வாங்கி அந்த பக்கம் குப்பை தொட்டியில் போட்டுட்டு, அதுக்கு ஒரு காரணம் பிடிக்காதவங்க எடுத்து போய் போட்டுட்டாங்க அப்படின்னு ஒரு காரணங்கள்லாம் சொல்லி, ஏன் இத்தனை ஆண்டுகளாக அந்த கதறிக்கிட்டு இருந்தாங்களே கோரிக்கை மனுக்கள்லாம் வச்சு, என்ன நீங்கள் வந்து கோரிக்கை நிறைவேற்றிருக்கீங்க? இப்போ நெருக்கத்தில் வந்தோடனே உங்களுடன் முதல்வர் உடனே நீங்கள் சொல்லுங்கள், உடனே உடனே உங்கள் கோரிக்கைகள். ஏன் நாலே முக்கால் வருஷமாக, ஏன் நாலரை வருஷமாக ஏன் அப்படி மெத்தனமாக இருந்துக்கிட்டு இருந்தீங்க? என்னென்னா தேர்தல் வரப்போகுது, திரும்ப நீங்கள் மக்களை ஏமாத்துறீங்க. இப்போ வந்து சொல்கிறீங்க வந்து திமுக சொல்லுது இன்னும் எஞ்சி இருக்கக்கூடிய பெண்களுக்கெல்லாம் ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்ற மனு கொடுங்கன்னு வாங்கிட்டு இருக்கிறீங்க. யாரை ஏமாத்துறதுக்கு? தேர்தலை திரும்ப நம்பி இவங்க வந்துட்டாங்க, அந்த பணம்லாம் கொடுப்பாங்க. அது எடப்பாடி வந்தாலும் கொடுப்பாரு, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் நீங்கள் வந்து மக்களை ஏமாத்துறீங்க. இது எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிற விஜய் இவர் புதுசாக பேசுகிறாரு. இது இவர்களுக்காக என்ன நீங்கள் களத்தில் இறங்கி போராடி இருக்கீங்கன்ன வரைக்கும் கேள்வி இருக்குது. நீங்கள் வந்து அந்த தொகுதி அமைச்சர்கள் ரெண்டு பேரை கேட்குறீங்களே, மக்களுக்கு நீங்கள் என்ன செய்தீர்கள்? இந்த ஆற்று மணலை கொள்ளடிச்சிருக்கிறீங்க, இந்த தொகுதிக்குள்ளே வளர்ச்சி திட்டங்கள் எதுவுமே ரெண்டு மந்திரிருந்து கொண்டுட்டு வரீங்கல்ல, இது எல்லாமே உங்களை உங்களையும் நோக்கி ஒரு கேள்வி. நீங்கள் வந்து மக்களுக்காக இது வரைக்கும் என்ன போராடி இருக்கீங்க? பனையூர் பங்களாவை தாண்டலை. இப்போ பிக் பாக்ஸ் நிகழ்ச்சி மாதிரி சனிக்கிழமை சனிக்கிழமை ஒரு நிகழ்ச்சி, அதுலேயும் நீங்கள் சொதப்பல் திட்டமிடல் ஒன்றுமே இல்லை. திட்டமிட்ட நேரத்துக்கும் நீங்கள் நிகழ்ச்சியில் பேசுறதுக்கும் கிட்டத்தட்ட ஏழு மணி நேரம். காலையில் பத்து முப்பதுக்கு முடிக்க வேண்டியது மதியானம் மூணு மணிக்கு நீங்கள் நிகழ்ச்சி. ஐம்பதுக்கு மேற்பட்டவங்க மயக்கம் போட்டு விழுந்திருக்காங்க. நிறைய பேருக்கு கை கால் உடஞ்சிருக்குது. எல்லாமே பொதுமக்கள், உங்களுடைய ரசிகர்கள் பக்கம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட முறைப்படுத்தப்படாத ரசிகர் கூட்டம் இன்னும் அரசியல் கட்சிக்குள்ளேயே வரல. ஒரு வார்த்தை ஒரு கொள்கை சொல்ல தெரியல உங்களுக்கும் சரி உங்கள் ரசிகர்களுக்கும் சரி. இதெல்லாம் விமர்சனமாக உங்களை மட்டம் தட்டணுன்றதுக்காக சொல்ல வரல. இன்னும் நீங்கள் நிறைய பயணப்படணும். இதெல்லாம் அடிக்கடி சொல்லிங்கிற. இன்னும் ஒரு ஐந்து ஆண்டுகள் பத்து ஆண்டுகள் நீங்கள் அரசியலுக்குள்ளே இருக்கணும் விஜய். பல போராட்டங்களை நீங்கள் நடத்தணும். ஒரு உச்ச நடிகர் அந்த தலகணத்தை விட்டுட்டு மக்களுக்காக வீதியில் இறங்கி போராடுங்க. இவ்வளவு கூட்டத்தையும் நீங்கள் ஏதாவது ஒரு மக்கள் பிரச்சனைக்கு ரோட்டில் கூப்பிட்டு போராட்டம் நடத்தியிருந்தீங்கனாக்கா இந்த மக்கள் உங்களை ஏற்றுக்கொள்வார்கள், தலைமையில வச்சு தூக்குவாங்க. மற்றபடி நீங்கள் வந்துட்டீங்கன்னாவே ஒன்றும் இல்லை. நம்ம எம்ஆர் ராதாவுக்கே தொடக்க காலகட்டத்தில் அந்த காலகட்டத்திலே வந்து பார்த்தீங்கன்னாக்கா மக்கள் வெள்ளம் அப்படி கூடிட்டு இருக்கும். சாரட்டு வண்டி வச்சு கூட்டிகிட்டு போவாங்க திக ஆட்கள்லாம், திமுக மேடைகள். இப்படி தான் இருந்தது அன்னைக்கு. கடந்த உங்களுக்கு முந்தின இதுக்கு முந்தின தேர்தலில் திமுகவுக்கு ஆதரவாக நடிகர் வடிவேலு குஷ்பு கூடாத கூட்டமாக என்ன பெருங்கூட்டம் பெருங்கூட்டம். நடிகர் வடிவேலும் குஷ்புவும் செலந்துட்டு திமுகவுக்கு ஆதரவாக போன இடம்லாம் மலை பிச்சுக்கிட்டு போகுது. முடிவு என்னன்னா தோல்வி. எழுபத்தி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று தேர்தலில் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் சென்ற இடத்துலலாம் அபாரமான மக்கள் கூட்டம், மிக பெரும் கூட்டம். ஆனால் அந்த தேர்தலில் தோல்வி.
எப்படி நடந்தது உங்களுக்கு? செல்வி ஜெயலலிதா உங்களுக்கு தொண்ணூத்தாறு தேர்தல் காலகட்டம் போன இடம்லாம் அலை கடல் மாதிரி கூட்டம், சரியான கூட்டம். ஆனால் அந்த தேர்தல் தோல்வி. கூட்டத்தை வச்சு நீங்கள் எடை போடாதீங்கன்றதுக்காக இந்த பட்டியலை சொல்ல வரேன் உங்களுக்கு. ஆளுங்கட்சியில் மிக பெரும் ஒரு கால் நூற்றாண்டு காலகட்டம் அரசியல் இருந்துக்கிட்டு முதலமைச்சராகவும் இருந்துக்கிட்டு இருந்தவங்களுக்கே இந்த கதி அப்படின்னாக்கா, கூட்டத்தை வச்சு மதிப்பிடுற விஜய் உங்களுடைய இது வந்து அதான் சொன்னால் இந்த ஸ்கிரிப்ட் சரியில்லை, படித்தோடனே கிழிச்சிருங்க அப்படின்னு சொல்கிறாரு. பெருந்தலைவர் காமராஜர் ஏதோ அப்படி வந்து முதலமைச்சராக உட்காந்து congress கட்சிக்குள்ளே வந்தார்னு இல்லை, சுதந்திர போராட்ட தியாகி, சுதந்திர போராட்டத்துக்காக எட்டு ஆண்டுகள் சிறையில் இருக்கிறார். நீங்கள் அந்த மிக பெரும் மகானே தோற்கடிக்கப்படுகிறார். எழுபத்தொன்று தேர்தல் மீண்டும் போறாரு, மக்களை அலைக்கடல் அப்படி கூட்டம் கூட்டம் கூட்டமாக, ஆனால் ஓட்டு விழலையே. சொல்லுங்க, வரலாறு முழுக்க அப்படி நடந்திருக்குது உங்களுக்கு, வரலாறு முழுக்க அப்படி இருக்குது. அதனால் கூட்டம் வந்து நெருங்கிடுச்சு, கூட்டம் இவ்வளவு இருக்குது, இந்த கூட்டம் வந்து நமக்கு ஓட்டா மாறும் அப்படின்ற அந்த கற்பனாவாதத்தை விட்டுடுங்க. மக்களுக்காக நீங்கள் என்ன போராட்டத்து களத்தில் இருக்கிறீங்க அப்படின்றத மூலம் மக்களுக்காக வாங்க, மக்கள்கிட்ட படிங்க. மக்களையும் படிக்க மாட்டோம், மக்களுக்காகவும் பேச மாட்டோம். பனையூர் பங்களாவிலே இருந்தப்போ ஸ்கிரிப்டை மட்டும் வெளியில் கொண்டு வந்துட்டு டெலிவரி பண்ணிட்டு போயிடுவோம். இது ஸ்கிரிப்ட் டெலிவரி தான், அது அது கூட ஒழுங்காக இல்லை. இவ்வளோ ஒத்திகை பார்த்த நீங்கள் மைக் செட்டை வந்து ஒத்திகை பார்க்காம விட்டீங்க. பேசுனது என்னன்னு யாருக்குமே தெரியல. உங்களுடைய கட்டமைப்புக்கு வந்து இந்த ஊடகத்தை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு தெரியல. பொதுவாக ஒலி ஒலி அப்படின்றத ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் வச்சுக்கிற உங்கள் கேமரா யூனிட்டோட உங்களுடைய யூனிட் செட்டோட அவங்களுக்கு அவுட் கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு இணைப்பை ஏற்படுத்தணும், ஊடகங்களுக்கு நேரடி ஒளிபரப்பை அவங்களுக்கு கொடுக்கணும். அவங்க அவங்கள தான் போய் நிறுத்தி வேனை வச்சு அவங்கள தான் பண்ணிக்கிட்டாங்க. இதுவரையும் சொதப்பல். அங்கே வந்தவங்களுக்கு எல்லாமே சாப்பாடு இல்லை, தண்ணி இல்லை. மாநாட்டிலையாவது கடை இருந்தது, பிரச்சனை இல்லாமல் இதை காசு போட்டு அவங்களே சாப்பிட்டுட்டாங்க. அன்றைக்கி கடை போட்டால் ஒரு நூற்றுக்கணக்கான பேருக்கு ஆயிரக்கணக்கான பேருக்கு ஒரு அளவுக்கு வருமானம், ஓகே, ஒன்றும் பிரச்சனை. ஆனால் இங்கே என்ன நடந்தது? காலையில் வருவார், மிஞ்சி போனால் ஒரு ஒரு மணி நேரம் ட்ராவல், பதினஞ்சு நிமிஷம் பேசுவார், அதோட முடிஞ்சிட்டு போயிடுவார். மொத்தம் ஒரு ரெண்டு மணி நேரம் தானே அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்தவங்க மணிக்கணக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. ஐந்து மணி நேரத்துக்கு மேலே குடிக்க தண்ணி இல்லை, வெயில், மயக்கத்தில் வந்து ஒரு ஐம்பதுக்கு பேருக்கு மேலே நாங்கள் மீட்டிருக்கிறோம் அப்படின்னு ஆம்புலன்ஸில் இருக்கக்கூடிய மருத்துவர் சொல்கிறாரு. படு சொதப்பல், நிகழ்ச்சி சொதப்பல். இதில் வந்து நீங்கள் வந்து மக்களுக்கு பெரிய அளவில் இதே தான் சொல்லிட்டு போக போகிறீங்க. எப்பவுமே ஃபஸ்ட்டு டே ஃபஸ்ட்டு ஷோன்னு சொல்லுவாங்க, க்ரௌடு அள்ளும் அப்படியே உங்களுக்கு ஆ ஓன்னு விசில் அடிச்சுட்டு ரெண்டாவது காட்சி மூணாவது காட்சியிலே படம் நல்லா இல்லைன்னா ஓடாது. உங்களுக்கும் அப்படி தான். அந்த க்ரௌடு நிரந்தரமாக உங்களுக்கு கூட்டம் கூடும்லாம் நினைக்காதீங்க. திரும்ப திரும்ப நீங்கள் இதே டயலாக் எல்லா இடத்துலையும் பேசிட்டு போனால் இதான் இதுதான் ஏற்கனவே எடப்பாடி பேசிட்டு இருக்கிறார், இதைத்தான் Seeman பேசிட்டு இருக்கிறார், இதைத்தான் முன்னாடி கமல் பேசினார். கமலையும் சொல்லணும், கமல் திடீர்னு ஒன்றும் அரசியலுக்கு வந்தவர் இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு எண்பத்தி நாலில் எம்ஜிஆர் அவர்களை வைத்துக்கொண்டு ரசிகர் மன்றத்தை தொடங்குகிறார் கமல்.
நல்லா கவனிச்சேன். ரசிகர் மன்றத்துக்குன்னு ஒரு பெரிய மாநாடு போடுறாரு, மதுரையா திருச்சியான்னு தெரியல. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு எண்பத்தி நாலு நினைக்கிறேன். எம்ஜிஆர் அவர்களை வச்சு தான் தொடங்குறார். அப்புறம் எம்ஜிஆர் சொல்கிறார், நானும் ரசிகர் மன்றத்தோடு பயணித்தவன். ரசிகர் மன்றம் என்றால் அவர்களுக்கு அரசியல் வகுப்பு பாடம் கட்டாயம், தெளிவு இருக்கணும், தேர்ந்த அரசியல் ஞானம் இருக்கணும், அதுக்கெல்லாம் பயிற்சி எடுத்துக்கணும்னு எம்ஜிஆர் பேசுகிறாரு. அதுக்கு முன்னாடி இந்த கமலஹாசனுடைய அரசியல் அனுபவம்னா அவங்க குடும்பமே தியா congress போராட்டத்தில் இருந்த குடும்பம் அது. அப்படிப்பட்ட குடும்பமே வருது. அந்த கமல் அரசியலுக்குள்ளே வராரு. இன்னைக்கு எங்கே போய் நிற்கிறாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கமலுக்கும் இதே போல் கூட்டங்கள் வந்தது, இதே போல் மிக பெரும் அலை அலையாக வந்தது. கடைசியாக அந்த கமல் இன்னைக்கு எங்கே நிற்கிறாருன்றதை பார்த்துக்குங்க. அப்துல் கலாம் அவர்கள் முன்னாள் ஜனாதிபதி மறைந்த போது போகலையான்னு கேட்டாக்கா, மரணங்களுக்கு போவது பொதுவாக எனக்கு அந்த மாதிரிலாம் இல்லை, அதை விரும்புறதில்லை அப்படின்னு சொன்னவர் இன்றைக்கி சபரீசனுடைய அப்பா இறந்ததுக்கு அழுதுகிட்டு ஓடுறாரு, மாறு அடிச்சுக்கிட்டு அழுதுகிட்டு ஓடுற மாதிரி. இதில் வேற சேனல் கலாட்டா சேனலில் போடுறாங்க, உடைந்து போய் வந்தார் கமல் அப்படின்னு. அப்படி இருக்குது அவருடைய அரசியல். எதுக்கு சொல்ல வரேன்னா, வந்த நடிகர்கள்லாம் எப்படிலாம் தோற்று போனாங்கன்னு ஒரு பெரும் பட்டியல் இருக்குது. வடக்கில் இருந்துட்டு நம்ம பக்கத்தில் இருக்கிற அண்டை மாநிலத்திலிருந்து தமிழ்நாடு வரைக்கும் எத்தனையோ நடிகர்கள் தமிழ்நாட்டில் கட்சி தொடங்கினாங்க. நடிகர்கள்லாம் ஏற்கனவே பேசியிருக்கிற ராவணாவில். அதனால் இது இந்த ஸ்கிரிப்டெலாம் கொஞ்சம் ஓரமாக வச்சு கிழிச்சி போட்டுட்டு புதுசாக யோசிங்க, மக்களோடு மக்களாக நில்லுங்க. இன்னும் ஒரு ஐந்து ஆண்டுகள் பத்து ஆண்டுகள் இந்த களத்தில் இருங்க. பிறகு நீங்கள் ஒரு மாற்று அரசியல்னு சொல்லிட்டு வாங்க. இன்று வரை உங்களுடைய கொள்கையை நீங்கள் சொல்லவே இல்லை விஜய், அதுதான் நம்ம சொல்ல வரோம். இந்த ஸ்கிரிப்டை கிழிச்சிருங்க, படித்த உடனே வேறு ஏதாவது புதுசாக கொண்டுட்டு வாங்க அப்படின்றத நம்ம சொல்ல வரோம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம், என் பெயர் doctor R Srinivasan, senior physiotherapist. இன்னைக்கு எண்ணற்ற நோய்கள், இந்த ஹெல்த் ப்ராப்ளத்துக்கு அடிப்படையான ஒரு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா போதுமான உடற்பயிற்சி இல்லாததும் அந்த உடற்பயிற்சியோட அவேர்னஸ், விழிப்புணர்வு இல்லாததும் தான் காரணம். வலி இல்லாத வாழ்க்கையையும் இண்டிபெண்டான வாழ்க்கையையும் இந்த இயன்முறை மருத்துவத்தின் மூலமாக உறுதி செய்யப்படுகிறது. என்னுடைய நிறுவனமான S health care solution multi speciality physiotherapy clinic, Shanthi colony, Anna Nagar, சென்னையில் பதினைந்து வருடங்களுக்கு மேலாக இயங்கி கொண்டு வருது. சென்னையில் பல பகுதியில் எங்களுடைய பிரான்ச்சஸ் இருக்குது. மேலும் இதை தொடர்பு கொள்வதற்கு nine six triple zero three eight zero four six அப்படிங்கிற எண்ணை தொடர்பு கொள்ளலாம். அல்லது nine one five zero two triple one eight five அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய ஆலோசனைக்காகவும் அப்பாயின்மெண்ட்டுக்காகவும் இந்த நம்பரில் தொடர்பு கொள்ளலாம். உங்களுடைய சந்தேகங்களுக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவும் எங்களிடத்தை தொடர்பு கொள்ளலாம். உங்களோட சந்தேகங்களை நீக்கிறதுக்காகவும் ட்ரீட்மெண்ட் குறித்த தெளிவான விளக்கத்தையும் நாங்கள் உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலியமாக சொல்கிறோம். ஆன்லைன் கால்லையும் எங்கள்கிட்ட அப்பாயின்மெண்ட் இருக்குது. நீங்கள் வர முடியாதவங்க அந்த ஆன்லைன் வசதியை பயன்படுத்தி கொள்ளலாம்.